Hi friends, welcome back to my channel Jimkatti. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டெக்னிக் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மணியை பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு 12 ரகசியங்கள் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த தகவல் வந்து நம்மள வந்து பல பேருக்கும் யூஸ் ஆகும். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து சொல்லியிருக்க இந்த தத்துவம் வந்து உங்களுக்கு புரியும். இது வந்து என்ன அப்படின்னா வந்து ரொம்பவுமே பிரபலமான பணக்காரவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்க சீன தத்துவத்தை பற்றி தான் வந்து நான் இந்த பதிவில் வந்து முழுமையாக வந்து சொல்கிறேன். இது வந்து என்னது அப்படின்னா இதை வந்து ஃபெங் சுய் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ப்ரொனவுன்சியேஷன் வந்து சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா பணம் மற்றும் வெற்றியை ஈர்க்கக்கூடிய 12 ஃபெங் சுய் ரகசியங்களை தான் வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன். ஃபெங் சுய் அப்படிங்கிறது என்னன்னா உங்களோட வீட்டுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் வளத்தையும் கொண்டு வரோம் அப்படிங்கிறது நம்பப்படுது. உங்களோட வீட்டில் வந்து ஒளியை வந்து அதிகரிக்கவும், அது மட்டும் இல்லாமல் சில குறிப்புகள் வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. என்னது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வளமான ஆண்டை வந்து எதிர்நோக்கி தயாராக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஃபெங் சுய் பாரம்பரியமான சீன நடைமுறையானது உங்கள் வீட்டிற்கு வந்து பணத்தையும் செழிப்பையும் கொண்டு வர உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தத்துவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3000 ஆண்டுகள் வந்து பழமையான கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபெங் சுய் அப்படின்னது என்னது அப்படின்னா காற்று, அதுக்கப்புறம் வந்து நீர் அப்படின்னு சொல்லிட்டு மொழிபெயர்க்கிறாங்க. இது வந்து சுற்றுச்சூழல்ல வந்து அன்பு, அதுக்கப்புறம் ஆரோக்கியம், செழிப்பு, அப்புறம் அமைதியை வந்து கொண்டு வந்து உயிராற்றலையும் வந்து ஈர்க்குது. மேலும் வந்து உங்கள் வீட்டில் அல்லது அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள ஃபெங் சுய் பொருட்களால் உங்களோட அலங்காரத்திற்கு நேர்த்தியை வந்து சேர்க்குது, அதனோட அழகையும் வந்து மேம்படுத்துது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பணம் மற்றும் வெற்றிக்கான ஃபெங் சுய் என்னது அப்படின்னா உங்களோட வீடு அப்படி இல்லைன்னா பணியிடத்துல வந்து ஆற்றல்களை வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா இந்த ஃபெங் சுய் குறிப்புகளை வந்து நீங்க கண்டிப்பா வந்து பயன்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்மளோட வீட்டோட என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தலப்பாடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து சிறந்த விதமான ஒரு விரிப்பு வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒன்றா உட்காந்து நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம் இல்லையா, அந்த இடத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வந்து இரண்டு நல்ல பெரிய காட்டன்லேயே வந்து இப்போ நிறைய மேட்லாம் இருக்குல்ல, அதில் மாதிரி அந்த டிசைனர் மேட்ஸ் வந்து அதை வந்து பார்க்கும் போதே வந்து நம்மளுக்கு வந்து ஈர்க்கும் இல்லையா, அந்த மாதிரியான இதை வந்து விரித்து முன்னாடி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விரிப்புகளை வந்து மேக்ஸிமம் வந்து விரித்து உட்காந்துற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்களோட வீட்டு அலங்காரத்தில் வந்து ஃபெங் சுய் தாவரங்களை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிளான்ட், நீங்கள் வந்து தாவரங்களை வந்து விரும்புனீங்க அப்படின்னா ஃபெங் சுய் மணி தாவரங்கள் வந்து உங்களோட குடும்பத்தில் வந்து நிறைய வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வருமானத்தை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த தாவரங்களை வந்து வீட்டில் வச்சோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து நேர்மறையான ஆற்றல்களை வந்து வீட்டில் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தாவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா முறையே ஜேட்கல்லை ஒத்த அழகான நாணயம் போன்று இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேவையற்ற பொருட்களை வந்து ஒருபோதும் வந்து குழப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து தீபாவளி நேரத்தில் நம்ம வந்து வீடுகளை வந்து சுத்தம் செய்கிறது, தேவையற்ற பொருட்களை வந்து வீசி எறிவோம். இருந்தாலும் எதையாவது மீறுவது வந்து ஏதாவது மிச்சம் வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து இருக்கும். அதே வந்து அந்த மாதிரியான பொருட்களை வந்து வீட்டில் வந்து ஒருபோதும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில மாதங்களுக்கு பிறகு வந்து உங்கள் வீட்டை வந்து அப்புறம் சுத்தப்படுத்துங்க. உங்களோட அலுவலகத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற பொருட்கள் வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரியான பொருட்களை வந்து நம்மளோட செல்வ செழிப்பை வந்து அழிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அது வந்து நிறைய வந்து எதிர்மறையான ஆற்றல்களையும் வந்து வீட்டில் வந்து உருவாக்கும். அந்த மாதிரியான பொருட்களையும் வந்து வைச்சு கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பான வரவேற்புக்கான சூடான நுழைவாயில் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நுழைவாயில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட முகமாகவும் வந்து இருக்குது. அப்போ வந்து விருந்தினர்கள் வந்து உள்ளே வந்து பார்க்கும்போது அது வந்து என்ட்ரன்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட நுழைவாயில வந்து சில செடிகள் அப்படி இல்லாட்டினா வந்து சில விரிப்புகள், நல்ல மேட்டு அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, வீட்டில் இருந்து உடைந்த அனைத்து பொருட்களையும் வந்து தயவு செஞ்சு வெளியேற்றிருங்க. இதுதான் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து இந்த பெங்சுய் தத்துவத்தில் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உடைஞ்ச பொருள், அதுக்கப்புறம் வந்து ஒரு முழு இடத்தோட நல்ல ஆற்றலையும் உறிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வசிக்கும் இடத்துல இருந்து அனைத்து எதிர்மறையான சக்திகளுக்கும் வெளியேற விரும்பினீங்கன்னா உங்கள் வீட்டில் உடைஞ்ச அல்லது அனைத்து விதமான கண்ணாடியில உடைந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து உடனே அகற்றிடுங்க. ஏதாவது உடைந்த குழாய் அல்லது இல்லைன்னா குழாய்கள் வந்து நீர் வந்து வெளியே அது வழியாக வந்து வந்துட்டு இருக்கும் இல்லையா, அது மாதிரி லீக்கேஜ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு மாற்றிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் என்ன சொல்கிறாங்கன்னா, சமையல் அறையை வந்து ரொம்ப வந்து சுத்தமாக வச்சுருக்கணும் சொல்கிறாங்க. சுத்தமான சமையல் அறை வந்து பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எப்போதுமே வந்து உங்கள் குளிர்சாதன பெட்டியை வந்து சுத்தமாகவும் புதிய உணவுகளையும் வந்து ஒழுங்கமைக்கவும் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமையல் அறையிலேருந்து தேவையற்ற அனைத்து பொருட்களையுமே எடுத்துருங்க. தொடர்ந்து வந்து நம்மளோட கேஸ் ஸ்டவ் இருக்கும்ல, அதை வந்து சுத்தம் செய்யணும். எல்லா பர்னரும் வந்து சமமாக எரியுதா அப்படிங்கிறத கூட நான் வந்து நம்ம இதை வந்து செக் பண்ணிக்கணுங்க. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட வீட்டோட மெயின் டோர் இருக்கும் இல்லையா, அதை வந்து சிவப்பு நிறத்தில் வந்து வச்சோன்னா ரொம்பவுமே வந்து நல்லா வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த ரெட் கலர் பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா வந்து ரொம்பவுமே பாசிட்டிவான விஷயமா வந்து அதை வந்து கொண்டு போகும். பெங் சுயில வந்து சிவப்பு நிறம் அப்படி இல்லைன்னா அதிர்ஷ்டமான நிறமாக இருக்கிறதுனால அது வந்து எதிர்மறை ஆற்றல்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கும் வழிவகுக்குது. உங்களோட வீட்டோட முன்கதவு வந்து சிவப்பு வண்ணம் பூசினோம்னா ரொம்பவுமே வந்து நல்லது. வீட்டு அலங்காரத்துல வந்து சிரிக்கும் புத்தர் சிலையை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சிரிக்கும் புத்தர் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சியான, அதுக்கப்புறம் வந்து மகிழ்ச்சிக்கான இயல்பு பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிழக்கு திசை அப்படி இல்லைன்னா நுழைவு கதவை வந்து எதிர்கொள்ளும் போது சிரிக்கும் புத்தர் வந்து செல்வத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் செடிகள்லாம் வச்சுருப்பீங்க, ஆனால் வந்து அதை நீண்ட காலமாக பராமரிக்காமல் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி தவறுகளை மட்டும் எப்போவுமே செய்யாதீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கிற தோட்டத்தில் செடிகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. அதுக்கு ஏதாவது செய்யுங்க, நினைவில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் இயற்கையை வந்து நேசிச்சிங்க அப்படின்னா அது உங்களை வந்து மீண்டும் வந்து நேசிக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து உங்களோட செடிக்கு வந்து தண்ணீர் ஊற்றுறது, அதுக்கப்புறம் வந்து மண்ணை வந்து மாற்றுறது, அல்லது அதில் வந்து ஏதாவது புதிய பூச்சிகள் வந்து அதாவது புதிய பூக்களை வந்து சேர்க்கறது போன்ற சிறிய மாற்றங்களை வந்து நீங்கள் வந்து தொடங்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் வந்து பிரதான வாயிலுக்கு செல்லும் பாதையை வந்து ரொம்பவுமே வந்து சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகான தோட்டம் அமைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய நீரூற்று மாதிரி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெயின் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தத்துவத்தில் நீர் வந்து நீரூற்று வந்து செல்வத்தோட அடையாளமாக கருதுறாங்க. எனவே வந்து உங்களோட வீட்டில் வந்து ஒரு நீரூற்றை வந்து சேர்ப்பது வந்து செழிப்பை வந்து ஈர்க்கிறதுக்கு உதவுது. நீரூற்றை வந்து உங்களோட வீட்டோட வெளியில கிழக்கு அப்படி இல்லைன்னா தென்மேற்கு திசையில வந்து வச்சிங்கன்னா நீரூற்று வந்து சுத்தமாகவும் ஒருபோதும் வறண்டு போகாமல் இருக்கிறதையும் உறுதிப்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நீரூற்று வைக்கிறதோட இல்லாமல் நீராற்றலை வந்து செயல்படுத்த 27 நாணயங்களை வந்து அதில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டோட வெளிப்புறத்தில் வந்து நீரூற்று வைச்சோன்னா ரொம்பவுமே வந்து சிறப்பான வந்து ஒரு நேர்மறையான ஆற்றலை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் மிக பெருசுலலாம் வைக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்னதாக வந்து கூட நீங்கள் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகிழ்ச்சியான குடும்ப புகைப்படங்களை வந்து தொங்கல் விடுங்க. அதாவது உங்கள் வீட்டில் வந்து உங்களோட மனைவி அல்லது வந்து குடும்பத்தோட மகிழ்ச்சியான வாழ நீங்கள் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் அப்படி இல்லைன்னா விடுமுறை நாட்களில் வந்து படங்களை வந்து வரவேற்பறை அப்படி இல்லைன்னா நடைபாதைகளில் அல்லது அதிகமாக வந்து போக்குவரத்து எதிர்பார்க்கும் பிற பகுதிகளில் வந்து மாட்டி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சட்டகத்தில் வந்து மகிழ்ச்சியான குடும்ப படத்தை மாட்டி வச்சிங்கன்னா அதுவுமே வந்து உங்களுக்கு நேர்மறையான ஆற்றல்களை வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபிஷ் டேங்க் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வைங்கங்க. எவ்ரி ஹோமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் டேங்க் வச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு உயிரோட்டத்தோட ஒரு சின்னம். அது மட்டும் இல்லாமல் நேர்மறை ஆற்றலை வந்து ரொம்பவுமே ஈர்த்து கொடுக்குது. உங்கள் வீட்டில் அப்படி இல்லைன்னா அலுவலகத்தில் வலதுபுறத்தில் மீன் வளத்தை வந்து வச்சிங்க அப்படின்னா ஒரு புதிய தொழில் வாய்ப்புகளை வந்து அது கொண்டு வர உதவும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு பகுதிகளை வந்து மீன் வளத்தை வச்சிங்கன்னா அது நிதி வளத்திற்கும் வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேர்மறை ஆற்றலுக்கான பணத்தை வந்து ஈர்க்கும் சக்திக்கான பெங் சுய் தத்துவத்தில் கூறப்பட்டிருக்கிற அனைத்து தத்துவங்களையுமே வந்து நான் இந்த இதில் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இதில் நம்மளால் முடிஞ்ச என்னென்ன முடியுமோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பின்பற்றி பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான வந்து மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக ஒரு மூணே மூணு தத்துவம் மட்டும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா பணம் மற்றும் வெற்றிக்கான பெங் சுயில வந்து என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு முக்கியமாக சொல்லியிருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து பணம் அதுக்கு மட்டும் இல்லாமல் வெற்றியை வந்து மேம்படுத்துறதுக்கு பெங் சுயின்னு ஒரு பகுதியாக வந்து நீங்கள் பின்பற்றக்கூடிய பல விஷயங்கள் இருக்கலாம். நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப வந்து கவனம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற உடைஞ்ச பொருட்களை வந்து எதுவுமே வைக்காதீங்க.
அது வந்து கண்ணாடி, அப்புறம் வந்து கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி பொருட்களை வந்து வீட்டில் வந்து வைக்கவே வைக்காதீங்க. அது வந்து எதிர்மறையான தாக்கத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து பம்பு, வாட்டர் லீக்கேஜஸ் ஏதாவது இருக்குதான்னு சொல்லி ரொம்பவுமே வந்து கவனமாக இருங்க இந்த விஷயத்தில். ஏன்னா இந்த குழாய்களில் ஏதாவது கசிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே வந்து அதை வந்து சரி செஞ்சுக்கோங்க. அவற்றை சரி செய்யலை அப்படின்னா பணத்தை வந்து வெற்றியையும் வந்து இழக்க செய்யலாம். நீங்கள் தவிர்க்க வேண்டிய மற்றொரு தவறு என்ன அப்படின்னா, இறந்த அப்படி இல்லைன்னா அழுகி போன தாவரங்களை வந்து உங்களோட வீட்டில் வந்து வச்சிருக்கவே கூடாது. உங்கள் தாவரங்கள் வந்து இறந்ததை நீங்கள் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா உடனே அதை வந்து மாற்றிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து அதை மாற்றலை அப்படின்னா அது உங்களோட வீட்டில் இருக்க செல்வ ஓட்டத்தை வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் மற்றும் வெற்றிக்கான பெரிய பெங் சுயோட முக்கியமான தத்துவம் என்ன அப்படின்னா, நேர்மறை ஆற்றலையும் செழிப்பையும் ஈர்க்கிறதுக்கு உங்கள் வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. மேலே நான் சொல்லியிருக்க இந்த பதிவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வந்து உடனே வந்து விளைவை வந்து காட்டலாம். மற்றது வந்து சிறிது நேரம் வந்து கொஞ்சம் நேரம் ஆகலாம். மேலும் வந்து இது வந்து உங்கள் வீட்டை வந்து மாற்றுவதற்கு நீங்கள் திட்டமிட்டீங்க அப்படின்னா உங்களோட வீட்டு அலங்கார சேவைகளை வந்து கண்டிப்பாக வந்து அதில் வந்து கவனம் வந்து கொண்டுங்க.